பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் மேலும் ஒரு வழக்கறிஞரை போலீசார் கைது செய்துள்ளனர். ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பணம் வசூல் செய்து கொடுத்த சம்போ செந்திலின் ஆதரவாளர் சிக்கியது எப்படி?
பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தினம் தினம் விசாரணையில் புது தகவல்கள் வெளியாகி வருகின்றன. ஏற்கனவே 2 பெண் தாதாக்கள் உள்பட 16 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் மேலும் ஒரு வழக்கறிஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சம்போ செந்தில், சீசிங் ராஜா உள்ளிட்ட பிரபல ரவுடிகள் 3 பேருக்கு தொடர்பு உள்ளதா என்ற கோணத்தில் விரிவான விசாரணையை தனிப்படை போலீசார் நடத்தி வருகின்றனர். குறிப்பாக செல்போன் அழைப்புகள், பண பரிவர்த்தனைகள், முன் விரோதங்கள் உள்ளிட்ட கோணங்களில் யார் யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறதோ அவர்களையெல்லாம் அழைத்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஏற்கனவே 11 பேரை காவலில் எடுத்து விசாரணை மேற்கொண்ட போலீசார் இரண்டாவது முறையாக இந்த கொலை வழக்கில் பொன்னை பாலு, ராமு என்கின்ற வினோத் மற்றும் வழக்கறிஞர் அருள் ஆகியோரை காவலில் எடுத்து விசாரணை மேற்கொண்டனர். பிடிபட்டவர்களின் தொடர்பு குறித்து விசாரணை மேற்கொள்ளும் போது சங்கிலி தொடராக அடுத்தடுத்து கொலை வழக்கில் பங்காற்றியவர்களின் தகவல்கள் வெளியாகிக் கொண்டே இருக்கின்றன. அந்த வகையில் திருவள்ளூர் மணலி மாத்தூரைச் சேர்ந்த வழக்கறிஞர் சிவா என்பவரை தனிப்படை போலீசார் வியாழனன்று கைது செய்துள்ளனர். குறிப்பாக ரவுடி சம்போ செந்தில் குறித்த விசாரணையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை குறித்த அதிகமான தகவல்கள் கிடைப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்போ செந்தில் குறித்து தீவிர விசாரணை மேற்கொள்ளும் போதுதான் தற்போது வழக்கறிஞர் சிவாவும் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்போ செந்தில் தலைமறைவாக இருந்து கொண்டு ஒவ்வொரு பகுதிக்கும் தனக்கு கீழே வேலை பார்க்கும் வழக்கறிஞர் ஒருவரை வைத்து மாமூல் வசூல் செய்வதை வழக்கமாக வைத்துள்ளார். சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை பகுதியில் வழக்கறிஞர் சரவணன் என்பவர் மூலம் கட்டுமான உரிமையாளரிடம் கட்டப்பஞ்சாயத்து செய்து மாமூல் வசூல் செய்த விவகாரத்தில் போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தனர். இதேபோன்று ரவுடி சம்போ செந்திலுக்கு ஆதரவாக வழக்கறிஞர் சிவகுருநாதன் என்பவர் மாமூல் வசூல் செய்வது தெரிய வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக விசாரணை மேற்கொண்டபோதுதான் திருவள்ளூர், மணலி போன்ற பகுதிகளில் ரவுடி சம்போ செந்திலுக்கு ஆதரவாக வசூல் செய்து வந்த வழக்கறிஞர் சிவா கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் ரவுடி சம்போ செந்தில் வழக்கறிஞர் சிவா மூலம் வசூல் செய்த பணத்தை ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பயன்படுத்தியிருப்பதாகவும் கூறப்படுகிறது.
இவ்வாறாக வசூல் செய்யப்பட்ட மாமூல் பணத்தை இந்த கொலையில் கைது செய்யப்பட்ட ஹரிஹரன் மூலமாக பண பரிவர்த்தனை செய்திருப்பதாகவும் போலீசார் விசாரணையில் கூறப்படுகிறது. போலீசார் கைது நடவடிக்கை மேற்கொண்டபோது வசூல் செய்து வைத்திருந்த 9 லட்சம் ரூபாய் பணத்தையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். எனவே இந்த தொடர்பை அடிப்படையாக வைத்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் 17வது நபராக வழக்கறிஞர் சிவாவை போலீசார் கைது செய்து விசாரணை செய்து வருகின்றனர். சிவாவிடம் விசாரணை முடிந்து எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பூந்தமல்லி கிளை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இதுவரை கைது செய்யப்பட்டவர்களில் 5வது வழக்கறிஞராக சிவா உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து ரவுடி சம்போ செந்தில் தொடர்புடைய நபர்கள் கைது செய்யப்பட்டு வருவதால் அடுத்த கட்டமாக சம்போ செந்திலை கைது செய்ய போலீசார் தீவிரம் காட்டி வருகின்றனர். ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கான முழுமையான பின்னணி விரைவில் தெரிய வரும் என பலரும் எதிர்பார்த்து காத்துள்ளனர்.